ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு. எங்களுக்கு மட்டும் ஒட்டு மொத்தமா எங்க ஊரே சிறப்பு. அயராத உழைப்புல வாழ்றதால அடங்காத திமிரு கொஞ்சம் இருக்கு. அறுவடை அரிசி தின்று வாழ்றதால அள்ளி கொடுக்க அன்பு அதிகம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இலங்கையில் வந்து பொதுவாக வந்து முந்தைய ஒரு காலத்தில் அப்படி கரையாயே தமிழற்ற தேர்தலில் ஒரு ஒரு கிராஃபிக் கொண்டு போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இலங்கை பூராயே ஒரு நிறமான தனியாக Batticaloa மட்டும் ஒரு மஞ்சள் கலந்த நிறத்தோடு இருக்க மங்களகரமாக பார்க்கும் பொழுது ஒரு பெருமையாக இருக்குது தமிழனை. அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து வல்வெட்டித்துறையில் தலைவர் பிறந்த விடயம் உங்களுக்கு தெரியும், தலைவற்ற ஊரென்று தெரியும். ஆனால் யாழ்ப்பாணம் மாவட்டம் இன்றைக்கு தலைகீழாக மாறி மொத்தமாக கிள்ளி கொடுத்து விட்டது சிங்கள தேசத்துக்கு அவருடைய வாக்குகளை. அது நல்லவருக்கு கொடுத்தது, அதில் வருத்தம் இல்லை. என்றாலும் அந்த Batticaloa மண் இன்றைக்கு செய்த ஒரு செயலைத்தான் நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். என்னதான் நாங்கள் அதுக்குள்ள Batticaloa க்குள்ள அதாவது பல வீரர்கள், பல போராளிகள், தலைவருக்கு விடுதலை புலிகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் உயிரை நீத்த பலர், கால் கை இல்லாமல் அப்படி பலர் இருக்கின்றார்கள் அந்த இடத்துல. அதே மாதிரி ஒரு சில துரோகிகளும் அங்கே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த மண் தான் இன்றைக்கு தமிழற்ற புறம்ப அந்த நாடு தனி நாடுன்றதை, தமிழற்ற நாடுன்றதை காட்டியிருக்கின்றீர்கள். உண்மையை சொல்ல போனால் ஒரு தமிழனா எனக்கும் அது பெருமையாக இருக்குது, பார்க்கும் பொழுது பெருமையாக இருக்குது. இது இது ஒரு இனவாதம் இல்லை, ஆனால் எங்களுக்குன்ற ஒரு இடம் இருக்குதுன்றதுக்குள்ள அந்த இடத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி அந்த Batticaloa மக்கள், அந்த மண் அதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ பெரிய அளவில் பேசும் பொருளாயும் அதாவது இந்த படம் தான் இப்போ இணையத்தில் பரவி கொண்டிருக்குது. இந்த படம் வந்து முந்தைய ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புல்ல அப்படியே கரையை புல்லாய தமிழற்ற ஏரியா அப்படியே தெரியும் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு. இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக Batticaloa ப்பில் தான் தெரிகிறது. ஒரு பெருமைக்குரிய விடயம். நிச்சயமாக Batticaloa மக்களுக்கு வாழ்த்துக்கள். அது தமிழரசு கட்சிக்கு மூன்று சீட்டு கிடைச்சிருக்கின்ற வாழ்த்துக்கள். நல்லதை செய்தால் எல்லாருக்கும் சந்தோஷம். தமிழன் எங்கே வாழ்ந்தாலும் தமிழன் தான். அது வடக்காக இருந்தாலும் சரி, கிழக்காக இருந்தாலும் சரி, எங்கே ஜெர்மனியாக இருந்தாலும் சரி, அல்லாட்டி ஆஸ்திரேலியா இருந்தாலும் சரி, தமிழன் தமிழன் தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.